நீங்க தூரமா நின்றீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா நான் போய் அவங்கள போய் குழந்தைய கூட்டிட்டு வந்து உங்க கையில குடுக்கறதுதான் குழந்தை எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்த்தியா இருக்குது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க தமிழ்நாட்டை உலுக்கிய குழந்தை கடத்தல் சம்பவத்தில் ஒரு குழந்தையை விலை பன்னிரண்டு லட்சத்திற்கு முடித்து தருவதாக கடத்தல் கும்பல் தலைவி வித்யா பேரம் பேசும் ஆடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இவங்க சொன்னாங்க ஒரு நிமிஷம் நான் வந்து என் கம்மிஷனை சொல்லல எதுவுமே சொல்லலை அவளுக்கு நைட் எனக்கு வந்தது நான் அப்படியே பார்வர்ட் பண்ணிட்டு இந்த கூங்குட்டா அக்கா வந்து என்கிட்ட போன் பண்ணி காலையில கேட்டிருக்கணும் என்கிட்ட எதுவுமே கேட்கல ஏன்னா எனக்கு குடுக்கறவ வந்து கமிஷன் வைக்காம தரவே மாட்டான் நான் வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கே கஷ்டமாயிரும் இதுக்கு முன்னாடி நான் பண்ணிருக்கேன் இப்போ நான் அவர்கிட்ட பேசிட்டேன் இது ஒண்ணு process கிடையாது நான் உன்ன சொல்றேன்ல நீங்க அட்வான்ஸ் நீங்க தூரமா நின்னீங்கனா அட்வான்ஸ் பண்ணீங்கனா நான் போய் அவங்கள போய் குழந்தைய கூட்டிட்டு வந்து உங்க கையில குடுக்குறத குழந்தை எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்தியா இருக்குது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க இது வந்து இல்ல பண்ற விஷயம் புரியதா அந்த பாப்பா அந்த பாப்பா இல்லையாமா ஃபர்ஸ்ட் அண்ணா ஒரே நாள்ல முடிஞ்சிரும்னா நீ எப்படி சொல்றது ஒரு ரூபாய் பேரம் பேசுனா கூட அவளுக்கு வச்சுக்க மாட்டாளுங்க கடற்கடன் முடிச்சுட்டு கைக்கு வந்த உடனே அவருக்கு இப்ப அடுத்த அனுப்பி விட்டாங்க இதையும் நான் விட்டுருவேன் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றேன் ஏன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு ஓகே சொல்லிட்டால வெயிட் பண்ண நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா அவரு கனவே கண்டிப்பா வச்சு ஒரு போட்டோ விட்டு அவ்வளவு காலையில அழுகுறாருமா ஆனா இப்ப கூட உங்களுக்கு எயிட்டீன் டேஸ் பேபின் அது செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்துகொள்ள கொள்ள ரெஃப்ளெக் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க